வராங்க. Okay
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நாளூர் நாடு
மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணிர நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி கிராமம் ஸ்ரீ நேருடைய ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு படங்களில் பயின்று காயங்கள் பலப்பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் நொண்டிச்சாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வன் மித்திரன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாளம்மன் கோலுவால் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணே, அவராது நீங்க விளையாடுங்க, அவராது முடிச்சு போட்டிருக்க, அவராதுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்பார்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள நாளூர் நாடு தமராக்கி மந்தை கருப்பணசாமிகள் வீரர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தங்களது வருகை பிறந்து பதிவு செஞ்சிருங்க.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நொண்டிசாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை நினைவுடன் விஸ்வன் மித்திரன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு முத்தாளம்மன் கோலவாழ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
கிளாதரி மதயானை குழு முன்னாள் மாடுபிடி வீரர் திரு ஆதி அவர்களை மதயானை குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பழம்பெரும் கிளாதரி மதயானை குழு மாடுபிடி வீரர் திரு ஆதி அவர்களை மதயானை குழு வீரர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற பழம்பெரும் மதயானை மாடுபிடி குழு பழம்பெரும் மாடுபிடி வீரர் திரு பூங்குடி சாமி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
நல்ல ஜோரா கைதட்டலாம். முன்னாள் மாடுபிடி வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டி சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் அந்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து INR குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருள்ந்து
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில ஒரு சிறியதொரு மாற்றம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்ப்பு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி ஆதி பிரதர்ஸ் வழக்கறிஞர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கிளாதரி ஆதி பிரதர்ஸ் வழக்கறிஞர் முத்துக்குமார் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை.
ஏய் தம்பி, நம்பர் 5 ஃபர்ஸ்ட் எய்ட் பிடிக்க தம்பி, வேணாமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள், காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கொம்பன் பிரதர் சார்பாக கள்ளர் வலசை நத்தமுடை ஐயனார் கோவில் காளை. அந்த காளையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் எதிர்மாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் மாட்டின் உரிமையாளர்கள் அவர்களையும், தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் நாளூர் நாடு வனப்பட்டி 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நேதாஜி காலையுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தேனி மாவட்டம் போடி நாயக்கர் சதீஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு சதீஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்று விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அப்போலோ மருத்துவ ஊழியர் விக்கி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்போலோ மருத்துவ ஊழியர் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி அழகர் ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. அண்ணே, இந்த விழா மேடைக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. விழா குழு விழா கமிட்டியை தவிர சில வெளியே போயிருங்க. பேஜிலா நபர்கள் நீங்களே வெளியே போயிருங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவந்த மன்னாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கரிசல் காட்டு பூமி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு
மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட ஆப்பநாடு JS நண்பர்கள் இணைந்து ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
கிளாதரி மண்ணிலே நிறுத்தமுடைய ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், மதயானை மாடுபிடி வீரர்கள், இளைஞர்கள், வெளிநாடு.
நண்பர்கள் மகளிர் மன்றங்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஆதிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை அண்ணா எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க.
தம்பி தம்பி ஓடி விழுந்துக்க இண்டிவிஜுவலா உட்காராது சொல்லிட்டேன். தம்பி வார்னிங், தம்பி வார்னிங், அவ்வளவுதான்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, வால் பிடிச்சதையும் கட்டணும், இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு
வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
அண்ணே காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. வீரர்கள் காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்
மணப்பட்டி ஆண்டிச்சாமி கோவில் அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ்.
கடைசி 2 நிமிடம்.
அண்ணே மாட்டுல விட்டு ஆயுதத்தை யாரும் பிடிச்சிருக்காதீங்க, வீரர்கள் அடையாளத்தை யாரும் பிடிச்சிருக்காதீங்க. அண்ணே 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 நீங்க உட்காருங்க, மாட்டுக்கார உட்காருங்க, மாட்டுக்கார உட்காருங்க.
மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு தம்பி.
அண்ணே அண்ணே மாடு விடுங்க.
மாட்டை விட்டுரு.
அடையாளத்தை பிடிச்சி எடுக்கிறியா? உங்களுக்கு தெரியாதா?